Hi guys, this is Panithuli Shankar. நான் சிறு வயதில் இருக்கும் பொழுது என் அன்னை அடிக்கடி சொல்வார்கள், நீ நன்கு படிக்க வேண்டும், கல்வி ஒன்றுதான் இந்த உலகத்தில் உன்னை விட்டு செல்லாத ஒன்று, உனது இறுதி வரை வரும் கல்விதான் உன்னை காப்பாற்றும் என்பார்கள். அப்பொழுது அதன் அர்த்தம் எனக்கு புரியவில்லை. ஆனால் இப்பொழுது உணர்கிறேன். நாம் பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் மட்டும் படித்து முடித்தவுடன் கல்வி என்பது முடிந்துவிட்டது என்று நாம் நினைத்து விடுகிறோம். அது அவ்வாறு அல்ல. கல்வி என்பது தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கான சிறப்பு, நமது வாழ்க்கைக்கான சிறப்பும் கூட. வாளின் கூர்மையும் நூலின் கூர்மையும் தான் இந்த உலகை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு வாளின் கூர்மை மங்கி பிறகு நூலின் கூர்மை முதலிடத்தை பிடித்து விடுகிறது. அதுதான் இந்த உலகத்தின் சிறப்பும் கூட. ஒரு கால ஒரு கட்டத்தில் பிரபஞ்சத்தின் வரலாற்றின் பக்கங்களில் மறக்காத இடம் பிடித்த அத்தனை அறிஞர்களையும் உருவாக்கியது சிறந்த புத்தகங்கள் தான் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு முறை காந்தி, மகாத்மா காந்தி என்று அழைக்க இன்றைய நிலையில் அழைக்கப்படுபவர் அன்று சொன்னார், வெறும் மோகன்தாஸ் என்ற என்னை மகாத்மாவாக மாற்றியது சிறந்த நூல்தான் என்றார். மார்டின் என்ற சிறுவனை மார்டின் கிங் லூயிஸ் கிங்குவாக மாற்றியது மகாத்மா காந்தியின் சத்திய சோதனை புத்தகம்தான் என்றார். உலக மக்களின் அத்தனை இதயங்களிலும் இடம் பிடித்த அமரர் மேதகு திரு அப்துல் கலாம் அவர்களை அணு விஞ்ஞானியாக மாற்றியது எட்டர்னல் விலாசிட்டி என்ற புத்தகம்தான் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? சட்ட புத்தகங்களை நன்கு படித்ததனால்தான் இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி உருவாக்கினார் அண்ணல் அம்பேத்கர். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் படித்த நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு என்பார்கள். ரஷ்ய புரட்சிக்கு பிறகு லெனின் அவர்கள் பல்லாயிரம் கோடி மாணவர்கள் மற்றும் பெரியவர்கள் முன்னிலையில் ஒரு உரையை ஆற்றினார். அப்பொழுது அவர்களை நோக்கி ஒன்று கூறினார், இந்த ரஷ்யாவை மேலும் முன்னோக்கி எடுத்து செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் மூன்று கடமைகளை முழுமையாக செய்ய வேண்டும் என்றார். ஒரு மாணவி எழுந்து கேட்டார், முதலில் முதல் கடமை என்னவென்று, படியுங்கள் என்றார். ஒரு மாணவன் எழுந்து கேட்டான், இரண்டாவது கடமை என்னவென்று, படியுங்கள் என்று சொன்னார். மூன்றாவதாக ஒரு முதியவர் எழுந்து கேட்டார், எங்களது மூன்றாவது கடமை என்னவென்று சொல்லுங்கள், படியுங்கள் என்றே முடித்தார். இதுதான் உலகத்தில் கல்வியின் சிறப்பு. எவன யாரெல்லாம் க பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் நூலகங்களிலும் புத்தகங்களை நோக்கி தலை குனிகிறார்களோ அவர்கள் எல்லாம் இந்த உலக அரங்கத்தில் தனது கல்வி அறிவினால் தலை நிமிர்வார்கள் என்பது யாராலும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாத உண்மையான ஒன்று என்பதை நன்கு மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் மாணவர்களே. நீங்கள் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு ஹிந்துவாக இருக்க வேண்டும். நீங்கள் மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டும். நீங்கள் தேவாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு கிறிஸ்டினாக இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு மனிதனாக இருந்தால் போதும். இதுதான் பள்ளிக்கூடத்தின் சிறப்பு, கல்வியின் மகிமை என்பதை மறந்து விடாதீர்கள் மாணவ செல்வங்களே. கல்வி ஒன்றுதான் ஒரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை அவனுக்கு உதவக்கூடியது. மற்ற உறவுகள் எல்லாமே ஊடால வரும். தாயாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய இறுதி வரைக்கும் எந்த ஒரு உறவுமே உதவியதாக வரலாறு இல்லவே இல்லை. ஆனால் கல்வியை மட்டும் சிறப்பாக நீங்கள் கற்றுவிட்டால் அது உங்களின் பிறப்பில் தொடங்கி இறப்பு வரைக்கும் உங்கள் உடன்தான் இருக்கும். அதை யாராலும் பறிக்க இயலாது என்பதை மனதில் தெளிவாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு குழந்தை படிப்பிற்காக வெளியே செல்ல தொடங்கிவிட்டது என்றால் அது கடவுள் பாதையில் செல்ல செல்ல தொடங்கிவிட்டது என்கிறார் நபிகள் நாயகம். படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருந்திருக்கலாம் என்கிறார் பிளேட்டோ. பெற்ற குழந்தைகள் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்கிறார் மகாத்மா காந்தி. இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் இருக்கிறது, அதன் பெயர் கல்வி என்கிறார் நெல்சன் மண்டேலா. முதுமையை கருத்தில் கொண்டு முன்னதாக பாதுகாப்பிற்காக நாம் சேர்த்து வைத்துக் கொள்ளும் மிகப்பெரிய சொத்து கல்வி என்கிறான் மிகப்பெரிய அறிவு மேதை அரிஸ்டாட்டில். பணக்கார குடும்பங்களில் பிறக்கும் குழந்தைகளின் பாதங்களை சுமப்பதற்கு கூட இங்கே ஆட்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் ஏழை குடும்பங்களில் பிறக்கும் நம்மை போன்றவர்களை சுமப்பதற்கு கல்விதான் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். பணக்கார குடும்பங்களிலே குழந்தைகள் வளர்ந்தே பிறக்கிறார்கள். ஆனால் ஏழை குடும்பங்களில் குழந்தைகள் பிறந்துதான் வளர்கிறார்கள். வளர்ந்தே பிறப்பது என்பது வாரிசுரிமை, பிறந்துதான் வளர வேண்டும் என்பதுதான் பிறப்பின் மகிமை என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் உறவுகளே. உலகத்தில் நீங்கள் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் உங்களது கல்வியை சொத்தாக உங்களின் பெற்றோர்களிடமிருந்து நீங்கள் பெற்றுவர பெற்றுவிட முடியாது. அதை நீங்கள் தான் கற்று நீங்கள் தான் உங்களின் மூலமாக பெற்றுவிட பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். உலகத்தில் விலை கொடுத்து வாங்க முடியாத விஷயங்களில் இன்று கல்வியும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதை நீங்கள் எவ்வளவு பணம் இருந்தாலும் நீங்கள் கற்று முழுமையாக பெற்றால்தான் அந்த கல்விக்கான சிறப்பு என்பதை எப்பொழுதும் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். இது போன்று நூல்களின் சிறப்பை நன்கு அறிந்ததினால்தான் நஞ்சு கொடுக்கும் வரை படித்து கொண்டிருந்தான் சாக்ரடீஸ். தூக்கு மேடையை தூக்கு கயத்தை முத்தமிடும் வரை படித்து கொண்டிருந்தார் உமர் முக்தா. தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் வரை படித்து கொண்டிருந்தான் பகத்சிங். படுக்கும் அறை கூட எனது எனக்கு படிப்பகத்திற்கு அருகில் வேண்டும் என்றார் அண்ணல் அம்பேத்கர். தனது அறுவை சிகிச்சையை கூட தான் படித்த புத்தகத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக அடுத்த நாள் மாற்றச் சொன்னார் அறிஞர் அண்ணா. முப்பத்தைந்து ஆண்டுகள் நூலகத்திலே மூழ்கி கிடந்து மூலதனம் என்ற கம்யூனிஸ்டின் சித்தாந்தத்தை உருவாக்கினார் காரல் மார்க்ஸ். பெரியவர்கள் மற்றும் அறிஞர்கள் நமக்காக விட்டு சென்ற கனமான சிந்தனைகள் புத்தகங்கள் தான் புதைந்து கிடக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். வாய்ப்பு கிடைத்தால் நூலகத்திற்கு ஒரு முறை சென்று பாருங்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய முட்டாள் என்பதை நூல்கள் சொல்லும் உங்களுக்கு. அணுகுண்டு கூட ஓசையுடன் ஒரு முறைதான் வெடிக்கும், ஆனால் புத்தகம் திறக்கும் ஒவ்வொரு முறையும் வெடிக்கும் என்கிறார் ஜெயகாந்தன். உண்மைக்கு புறம்பானதை, வாழ்க்கைக்கு தேவையானதை வள்ளுவன் தொடங்கி வாசுகி வரை அனைவரும் புத்தகங்களில் தான் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதனால் புத்தகங்களை தேடி தேடி படியுங்கள். உங்களது அறிவை எப்பொழுதும் கூர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். கத்தியின் முனை கூட சில காலத்திற்கு பிறகு கூர்மை மங்கிவிடும். ஆனால் கல்வி என்பதும் அதே போல்தான். அதனால் எது ஒன்று கூர்மை தீர்க்கப்படாமல் இருக்கிறதோ அது எப்பொழுதும் அதிக நாட்களுக்கு பயன்பெறாது என்பதற்கு உதாரணமாக கத்தியையும் சொல்லலாம், நமது புத்தியையும் சொல்லலாம். அங்கே நமக்கு புத்தியை கூர்மை தீட்டுவதற்கு நூல்கள் தான் முக்கியமாக பங்களிக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள் மாணவ செல்வங்களே. நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உறவுகளை, இதையெல்லாம் ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று தெரியுமா? இப்பொழுதும் எல்லோர் இடங்களிலும் அப்துல் கலாம் அவர்கள் நீங்காத இடம் பிடித்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? கல்வி. படித்தால்தான் பாரதத்தால் பாராள முடியும் என்று முழுமையாக நம்பினார். அதற்காவது நாம் படிக்க வேண்டாமா? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கே நன்றே என்கிறார் ஔவையார். பிச்சை எடுத்தாவது படிடா என்கிறது ஔவையாரின் கூற்று. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினையே அழித்திடுவோம் என்றான் பாரதி. தனி ஒருவனுக்கு கல்வி இல்லை எனில் இந்த ஜெகத்தினையே அழித்திடுவோம் என்று குறிக்கோளோடு படியுங்கள். படியுங்கள், உங்களுக்காக படியுங்கள், உங்கள் தாய் தந்தைகளுக்காக படியுங்கள். உங்களின் ஏழ்மையையும் உங்களின் இயலாமையையும் காரணம் காட்டி நிராகரித்த உங்களின் உறவுகளின் வார்த்தைகளை பொய்யாக்குவதற்காக படியுங்கள். நீங்களே உலகம் என்று அனுதினமும் உழைத்து கொண்டிருக்கும் உங்களின் பெற்றோர்களுக்காக படியுங்கள். ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன் மாணவ செல்வங்களே, இந்த உலகத்திலேயே தனக்காக சமைக்காத தாயும் தனக்காக சொத்து சேர்க்காத த தந்தையும் இந்தியாவில் மட்டும்தான் வாழ்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதனால் படியுங்கள். படித்தால்தான் ஜெயிக்க முடியும், கல்வி கற்றால்தான் உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பதை மனதில் எப்போதும் நிறுத்திக் கொள்ளுங்கள். வெறியுடன் படியுங்கள். நீங்களும் ஒரு நாள் வெற்றியை நோக்கி பயணிக்க இயலும். கல்வி ஒன்றுதான் உங்களை வெற்றியின் உச்சியில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். தயவு செய்து கல்லூரிகளிலும் பள்ளிக்கூடங்களிலும் நீங்கள் படிக்கும் பொழுது பாடப்புத்தகங்களை தாண்டி படிப்பை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கல்வியை மதிப்பெண்களை தாண்டி கல்வியை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் வாழ்க்கையை நீங்கள் எதிர்கொள்ள முடியும் என்பதை தற்பொழுது உங்கள் மனதில் நன்கு பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி. என்றும் உங்கள் நேசத்துடன் பனித்துளி சங்கர். Thank you. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சு உங்களுக்கு அடிக்கடி வந்து சேரும். Thank you very much. மீண்டும் என்றும் நேசத்துடன் உங்கள் பனித்துளி சங்கர். பாய்.